march 1 நாட்காட்டியில் ஒரு மிக முக்கியமான தினம். ஏனென்றால் நம்முடைய தமிழகத்தை தலைநிமிரச் செய்கிற ஒரு அற்புதமான முதல்வர், தமிழக முதல்வர், நம்முடைய தமிழ் மக்களுக்கான ஒரு அரணாக, ஒரு பாதுகாவலாக, ஒரு வளர்ச்சியின் அடையாளமாக திகழ்கிற பேரன்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய பிறந்த தினம். இந்த தினத்தில் அவருடைய கோடிக்கணக்கான தொண்டர்களோட ஒருவனாகவும் மற்றும் அவர் மீது ஒரு தனிப்பட்ட அபிமானம் கொண்ட ஒரு படைப்பாளியாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த தலைநிமிர்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்களோட நெருங்கிய தொடர்பு காலகட்டங்களில் அப்போது அன்றாடம் தளபதி அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்காக நான் நிறைய பாட்டு எழுதியிருக்கேன். கலைஞர் ஐயா அவருக்கும் நிறைய தனிப்பாடல்கள் எழுதியிருக்கேன். அதே மாதிரி முதல்வர் அவர்களுக்கும் நிறைய தனிப்பாடல் எழுதியிருக்கேன். கலைஞர் அவர்கள் எப்படி தனக்கு எழுதப்பட்ட பாடல்களை ரொம்ப கூர்மையாக கவனித்து அது யார் எழுதினார்களோ அவர்களை உடனடியாக அழைத்து அவருடைய பாராட்டோ விமர்சனமோ அதை முன்வைப்பார். அது ரொம்ப கவனமாக செய்வார், அதை மிஸ் பண்ணவே மாட்டார். அதை அந்த ஒரு அடையாளத்தை நான் தமிழ்நாடு முதல்வரை பற்றியும் பார்க்குறேன். அவரை பற்றி ஏதாவது ஒரு கவிதை எழுதினாலோ, ஒரு பாடல், குறிப்பாக ஒரு பாடல் எழுதினாலோ, அவருடைய பிறந்தநாள் கூட ஒரு பாடல் நாளை வருகிறது. ஸோ அந்த மாதிரி அந்த நம்முடைய படைப்பு அவரை நோக்கி சேரும்போது, அதோடைய வாட்ஸ்அப்பில் கிடைக்கும் போதோ, அவரை சார்ந்தவர்கள்ட்ட நம்மிடம் செய்தி வருவது போல ஒரு பாராட்டையோ அல்லது ஒரு வார்த்தையையோ அவர் வெளிப்படுத்த தவறியதே கிடையாது. ஸோ எப்படி கலைஞர் அவர் ஒரு படைப்பாளியை கௌரவிக்கிறாரோ அதே மாதிரி நம்முடைய முதலமைச்சரும் அவருடைய கண் பார்வைக்கு வருகிற வரையில் ஒரு படைப்பாளியை அவர் கௌரவிக்க விலகியதே இல்லை. அது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அன்னையிலேருந்து நான் பார்க்குறேன், இன்றைக்கும் அந்த பரபரப்பான வரிகளை வேலைகள் இருக்கும்போது கூட அந்த படைப்பாளிக்கு தருகிற கௌரவம் முக்கியத்துவத்தை அவர் கொடுத்துட்டே தான் இருக்கார். ஸோ படைப்பாளிகளின் முதல்வராகவும் அவர் இருக்கிற காரணத்தால் ஒரு படைப்பாளியாகவும் கூடுதல் மகிழ்ச்சியோடு அவருக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு பொம்மலாட்ட ஆட்சியை பொடி பொடியாய் ஊதிவிட்டு அந்த கரகாட்ட கோஷ்டியை காலாவதி ஆக்கிவிட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் என எல்லா பீசுகளையும் பீஸ் பீஸாய் ஓடவிட்டு பொறுப்பாக மட்டுமல்ல நெருப்பாய் ஆட்சி நடத்தும் நிரந்தர முதல்வா ஹிட்லர் எனும் சர்வாதிகாரிக்கு முற்றுப்புள்ளி வைத்தது அந்த ரஷ்ய ஸ்டாலின். இந்தியாவில் ஒரு சர்வாதிகாரிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போவது இந்த மு.க. ஸ்டாலின். ஏவுகணைகளின் சத்தம், ரஷ்ய உக்ரைன் யுத்தம், அதில் சிக்குண்ட இந்திய மாணவர்கள் மொத்தம். மீட்பதில் என்ன சிக்கல்? நாட்டிற்கு சொந்த விமானம் இல்லாத விக்கல். இந்தியாவின் வளர்ச்சியை வானலாவ பறக்கவிடப் போவதாய் பவனி வந்த தாடிஜி, பறந்து கொண்டிருந்த இந்திய விமானத்தை டாட்டாவுக்கு பட்டயம் போட்டு கொடுத்து விட்ட Modi ஜி. மாணவர்களை என்ன என் தோளிலா தூக்கி கொண்டு பறந்து வர முடியும் என்கிறார் ஒரு மத்திய அமைச்சர்.
அவர் முன்னாள் ஊறுகாய் வியாபாரி.
தலைநகரில் இருக்கும் அமித்ஷாவுக்கும் தமிழ் நடிகை த்ரிஷாவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அப்படி போடுன்ற பாட்டில் பேரு வாங்கியவர் த்ரிஷா, ஆட்டைய போட்டு போட்டே பேரு வாங்கியவர் அமித்ஷா. தமிழ்நாடு முழுக்க காவி நிறமாக்கிவிடலாம் என்று பெயிண்டோடு வந்தவர்கள் ஆவி ஒடுங்கி அட்ரஸ் இல்லாமல் போய்விட, பார் என் தமிழகமே பார், ஊராட்சி நகராட்சி மாநகராட்சி என தொட்டொலிக்கும் இடமெங்கும் தலைவனின் கொடி பட்டொளி வீசி பறப்பதை பார். ஏளனம் பேசியோர், காணொளி போட்டோர், எய்த்தோர், கொக்கொலி கொட்டி நகைத்தோர் முன்னால் எமது தலைவன் சூரிய தேரேறி எட்டு திக்கு மணிபூண்டு எண்கோடி தமிழரின் ரதகஜ துரக பதாதிகளுடன் பராக்கிரமம் காட்டும் பராந்தகனின் அழகைப்பார். அதனாலதான் அன்றே ஆருடம் சொன்னார்கள், Stalin is more dangerous than Karunanidhi என்று. இந்த இயக்கத்தை பக்திக்கு எதிரான இயக்கமாக சித்தரிக்கிறார்கள் சில சித்தாந்தம் தெரியாத பித்தாந்தவாதிகள். இங்கே கொள்கை கோயில் கூடாதென்பதல்ல, கோயில் கொள்ளையர்களின் கூடாரமாகிவிடக் கூடாதென்பதுதான். தாமரை இனிமேல் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே எந்த இடத்திலும் பூக்க முடியாதபடி மூலை முடுக்கெல்லாம் முன்னேற்ற கழகத்தின் கொடி. இதை செயற்கையான வெற்றி என்கிறார் செய்வதறியாத தேனிக்காரர். பாதங்களை வருடி பதவிகளை பெற்றவர்களுக்கு பாடுபட்டு ஜெயித்தவன் பட்டாபிஷேகம் செய்து கொள்வது செயற்கையாகத்தான் தெரியும்.